Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மை பாதுகாத்து வந்தார். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு வார்த்தையை வாசித்து செபிக்கலாம் என்று நினைக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னாம் வசனத்தில் சில காரியங்களை உங்களுக்கு சொல்லிட்டு ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் இருபதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னாம் வசனங்கள். இந்த புஸ்தகத்தில் எழுதிராத வேறு அநேக அற்புதங்களை இயேசு தமது சீஷர்களுக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்திலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டதன் நோக்கத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் ஏன் எழுதி கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டது? இது ஏன் எழுதப்பட்ட காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம்தான் இங்க சொல்லப்படுது. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று ஜனங்கள் விசுவாசிக்கணும். இன்றைக்கு எல்லாரும் விசுவாசி பாருங்க, பிசாசுகள் எல்லாம் விசுவாசிக்குது, நடுங்குது சகோதரர். ஆனால் மனித குலம் என்ன செய்கிறது? விசுவாசிக்க மறுக்கிறது. ஏன் எப்படி விசுவாசிக்க மறுக்கிறது? எல்லா சாமியும் போல இயேசு சாமி ஒரு சாமி. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக ஒரு பாட்டு பாடுவாங்க. அதே போல அந்த லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஆனால் இந்த இயேசுதான் என்ன செய்வார்? நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியவர். நித்திய ஜீவனை அடையும்படி. யோவான் மிக முக்கியமான ஒரு சீஷன். யோவான் வந்து அன்பின் சீஷன், அன்புள்ளவர், இயேசுவிட அதிக அன்புள்ளவர். அவர் அன்பை பற்றி தான் பேசியிருப்பார். யோவான் சுவிசேஷம் ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான், வெளிப்படும் சுவிசேஷம் எழுதினவர் யோவான். அந்த யோவான் சொல்லுவார் என்னன்னா, அன்பை பற்றி தான் அதிகம் பேசுவார். ஸோ அது மாத்திரமல்ல, அவருடைய நித்திய ஜீவனை குறித்து அங்கே சொல்றாரு. என்ன சொல்லப்பட்டிருக்குது? இந்த இந்த ஆண்டவரை இவர் யாருன்னா பாருங்க, இயேசு தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து என்று விசுவாசிக்கணும். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? இயேசு நம்ம எந்த இடத்துல வைத்திருக்கிறோம்? சிலவங்க போட்டால மாட்டி வச்சிருப்பாங்க. போட்டால மாட்டி வீட்டில் பெருசாக வச்சிருப்பாங்க. இயேசு ஆடு மேய்க்கிறது போல ஒரு போட்டோ, இயேசு அப்படியே கை ரெண்டு விரல வச்சுட்டு இருக்கிறது போல போட்டோ, இப்படி பல போட்டோல வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அதில் அவர் டைம் வரும்போது தொழும்போது பத்தி கொளுத்தி தொழுதுகிட்டு இருப்பாங்க சோதரம். ஆனால் அவர் யார் என்பது தெரியாது. குமாரனாய் கிறிஸ்து பாருங்க, அப்படி வச்சுட்டு இருப்பாங்க. நான் இயேசு தொழுகிறேன்னு சொல்லுவாங்க, வித்தியாசமா சொல்லுவாங்க. ஆனா அந்த இயேசுனுடைய கொடுக்கிற நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம அவர் மேல விசுவாசம் தான் வைக்கணும் சொல்லுங்க. அவரை நம்பணும். அவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. பாருங்க, ஒரு நாள் ஆண்டவர் கேட்டார், பேதுருவை பார்த்து, சீசரை பார்த்து கேட்டார், நீங்க ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள், யார் என்று நினைக்கிறார்கள் என்று கேட்டார். கேட்ட உடனே கேட்டார். அப்போ அவர் சொன்னாங்க, தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க, எலியான்னு சொல்றாங்க, பயங்கரமா சொல்றாங்க, ஏன்னு சொன்னாங்க. அப்போ மறுபடியும் இன்னொரு கொஸ்டின் கேட்டார், சீசர்களே நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் நினைக்கிறீர்கள் கேட்டோடனே எல்லாம் அமைதியாக இருக்கும்போது பேதுரு டக்குன்னு, நீர் ஜீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து என்று சொன்னார். இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு வெளிப்பாடு. அப்போ அவர் சொல்றாரு, இது மாமிசம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, அந்த தேவனே உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னார். அப்படியானால் இயேசு குறித்த வெளிப்பாடு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்கிறார் நமக்கு, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் நமக்கு, நித்திய ஜீவனை பெறும்படிக்கு, நித்திய ஜீவனை நாம் பெறும்படிக்குத்தான் இது எழுதப்பட்டிருக்கிறது. இதை நம்ம வாசிக்கும் போது ஒரு விசுவாசம் வரும். என்ன விசுவாசம்? இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அந்த பாருங்க, தேவனுடைய குமாரன் என்று தெரியும். அவர் நம்மை அனுப்பினார். யோவான் மூணு பதினாறுல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவாசிக்கின்றவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது எல்லாத்துக்குமே தெரியும் சோதரன். அப்போ அவர் தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து என்று அறிஞ்சாலே போதும், நமக்கு நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தான் இந்த புஸ்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. இயேசுவை குறித்து வாசிக்கும் போது அது நமக்கு அணி தெரியல. அவர் ஒரு மனுஷன்தான், அவரு மனுஷகுமாரன் போட்டிருக்கார், மனுஷனாய் வந்தவர், அவர் தேவகுமாரன், அவர் தேவனத்திலிருந்து வந்தவர், எல்லாம் உண்மைதான். ஆனா சிலவங்க மனுஷன்னே நினைச்சிட்டு இருப்பாங்க, சிலவங்க தேவன் மாத்திரம் நினைக்கிறாங்க, அவர் தான் இவருன்னு சொல்லுவாங்க. எல்லாம் குழப்பிக்கிட்டே இருக்கிற வேளையில இந்த நாட்கள் அருமையானவர்களே, நித்திய ஜீவனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இயேசுவை விசுவாசி, இயேசுவை தேவனுடைய குமாரன் நம்பு. பாருங்க, அது நம்பும்படி தான் பாருங்க. அது அவர் நம்ம விசுவாசத்தை அவருடைய நாமத்திலே நித்திய ஜீவனை அடையும்படி இறை இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. விசுவாசித்து நித்திய ஜீவன் அடையத்தக்கதாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு இயேசுவை நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? போட்டால இருக்கிற ஆண்டவரா? சிலவங்க ஒரு சின்ன பீஸ் வச்சுட்டு பர்ஸில் வச்சு வச்சுக்குவாங்க, அப்பப்போ தொட்டு கும்பிடுவாங்க, அப்பப்போ கிஸ் கொடுப்பாங்க இயேசுக்கு. அவ அதான் இயேசுன்னு அவங்க நினச்சிக்குவாங்க, இயேசு என் பாக்கெட்லேயே இருக்கிறாருன்னு நினச்சிக்குவாங்க. அப்படி கிடையாது சோதரம். அப்படி நம்ம தவறாக நினைக்க வேண்டாம். அவர் எங்கும் நிறைந்த ஆண்டவர். Is omnipresence God, is a omniscient, omniscient அதாவது சகலதும் அறிந்தவர், நோயிங் எவ்ரிதிங், சர்வ வியாபகி, சகலத்தை அறிந்தவர், ஓம்னிபொட்டன்ட் அப்படின்னா சர்வ சக்தன், சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஆண்டவர் பாக்கெட்ல வச்சுட்டு அலைவாங்க, பேப்பர்ல வச்சுட்டு கண்ணாடியில் உள்ள மாட்டிக்கிட்டு இதான் இயேசு. பாருங்க, அதற்காக இல்லை, இது எழுதப்பட்ட நோக்கம் இயேசு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் என்பதை அறியணும். இயேசு ஒருவரே கொடுக்கிறவர், யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ இந்த நாட்களிலே அருமையானவர்களே, நித்திய ஜீவனடை தான் எழுதப்பட்டிருக்கு. அதனால வேத வாசியங்கள், வேத வாக்கியெல்லாம் ஆராய்ந்து பாருங்கள், வேத வாக்கியம் நன்றாக படியுங்கள், இயேசு அற்புதங்களை பாருங்கள். இன்னொரு வசனத்தை படிச்சீங்கன்னா இருபத்தொன்னு அதிகாரம் யோவான் இருபத்தொன்னுல கடைசியில் சொல்லப்பட்டிருக்குது, இயேசு செய்த வேறு அநேக காரியங்கள் உண்டு. அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது என்று எண்ணுகிறேன். பாருங்கள், ஆண்டவர் செய்த அற்புதங்களை சொல்ல போனா எழுதிட்டே போனா உலகம் கொள்ளாது, அவ்வளவு அற்புதங்கள் செய்திருக்காரு. ஆனால் இங்கு எழுதப்பட்ட காரியங்கள் செலக்டட், கொஞ்சம் தான் எழுதியிருக்கு சோதரம். அப்படியானால் எழுதப்பட்டது எதுக்கு தெரியுமா? நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நான் சும்மா இயேசுவை பின்பற்றதல்ல. ஏதோ சில ஆட்கள் நான் இயேசுவை எதுக்கு பின்பற்றேன்னா, எனக்கு நல்ல கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், பிள்ளை பிறக்கணும், எனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கணும், அதுக்காகத்தாங்க நாங்கள் இயேசு பின்பற்றோம். அதற்காக நம்ம பின்பற்ற அவசியம் இல்லை. நித்திய ஜீவனை கொடுக்கிற ஒரே தேவன், நித்திய நித்தியமான வாழ்க்கையை கொடுக்கிற ஒரே தேவன் இயேசு. அவரை வணங்கும்படி, அவரை நீங்க அறிந்து கொண்டால், அவரை அறிந்து கொண்டு அந்த நித்திய ஜீவனுக்குள் போகணுங்கிறதுக்கு தான் இந்த வசனங்கள் எல்லாம் எழுதி கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் எழுதி கொடுத்தோம், அவர் அறியாமல் இருந்து இருப்போமானால் நாம் ஏமாற்றப்படுவோம். இந்த நாளிலே ஒப்புக் கொடுங்க, நீ அறிந்து கொள்ளுங்கள். இயேசு ஒருவர்தான். I am the way, the truth and the life. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கேன்னு சொன்னவர் இன்றைக்கு இவற்றை ஒப்புக் கொடுங்க. நமக்காக அவர் வந்தார். இன்றைக்கு இந்த உலகத்தில் இறங்கி வந்தார், மனுஷனாய் வந்தார். வந்து தன் ஜீவனை என்ன செய்தார்? கொடுக்க வந்தார். வந்து கொடுத்துட்டு அவர் மறுபடியும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார். அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்க, அவர் மறுபடியும் வந்து உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க அவர் ஆயத்தமாய் வந்து கொண்டிருக்கிறார். நீங்க ஆயத்தமா? உங்களுக்காக நான் செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக, இந்த புது நாளுக்காக, அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்தி செபிக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகள் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நீ எழுதி கொடுத்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ இயேசு தேவனுடைய குமாரன் என்று ஆண்டவரை அறிந்து, ஓ அவருடைய வசனங்களை அறிந்து புரிந்து அது இருப்பதுதான், அதற்காகத்தான் இதெல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருமா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதி கொடுக்கப்பட்டிருக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் அதை அறிந்து நடக்க உதவி செய்யுங்க. இது படிக்கிறவர்கள் கேட்கிறவர்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி செபிக்கிறேன். அவர்கள் எல்லாம் வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாக. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இந்த வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், படியுங்கள். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு வார்த்தை சந்திக்கும் வரையிலும் நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.